அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். 4. முதலில் கடமையை செய்வோம், பிறகு இதை கேட்போம். முதல்ல கடமையை செஞ்சுட்டு பிறகு உரிமையை கேட்க வேண்டும். உரிமை. 4. மேலிருந்து கீழ். தகுந்த. தகுந்த அப்படின்னா ஊழ ஆரம்பிக்குது, உரிய. 6. இடமிருந்து வலம். ராகுலின் சகோதரி. ராகுலின் சகோதரி பிரியங்கா. பிரியங்கா. 3. மேலிருந்து கீழ். ஆனந்தம். ஆனந்தம் அப்படின்னா 4 எழுத்து, களிப்பு. 1. மேலிருந்து கீழ். பஸ் தமிழில். பஸ்ஸுக்கு தமிழில் பேருந்து. 2. மேலிருந்து கீழ். பெரும் கோவில்களில் நுழைவு வாயிலில் கம்பீரமாக உயர்ந்து நிற்பது கோபுரம். 5. இடமிருந்து வலம். தோலில் ஏற்படும் சிறிய கருமையான புடைப்பு களங்கம். கருமையான புடைப்பு களங்கம். ரூ பூ வந்திருக்கு. கரும்புள்ளி. கரும்புள்ளி. 8. மேலிருந்து கீழ். மூக்கு. மூக்கு அப்படின்னா நாசி. நாசி. 9. மேலிருந்து கீழ். நாட்டை அல்லது தோடி அல்லது சிந்து பைரவி. இது எல்லாம் ராகங்கள். ஆனால் இங்கே 3 எழுத்து தான் இருக்குது, ராகம்னு எழுதிடலாம். 8. இடமிருந்து வலம். ஆன்சர் வந்துருச்சு. காந்திஜியை கொன்றவர் டேஷ் கோட்ஸே. நாதுராம் கோட்ஸே. 12. இடமிருந்து வலம். நிலவு ஒரு பிரபல சிறுவர் இதழின் பெயர். நிலவு ஒரு பிரபல சிறுவர் இதழின் பெயர். அம்புலி மாமா. அம்புலி மாமா. 12. மேலிருந்து கீழ். ஒரு வெற்றிகரமான இளம் இசையமைப்பாளர். ஆள் ஆரம்பிக்குது, அனிருத். 13. இடமிருந்து வலம். டேஷ் ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில். 10. மேலிருந்து கீழ். தமிழில் வெளிவந்த முதல் வண்ண திரைப்படம் டேஷ் 40 திருடர்களும். அலிபாபாவும் 40 திருடர்களும். அலிபாபாவும் 40 திருடர்களும். 15. இடமிருந்து வலம். கருணாநிதி தயாளு அம்மாளின் வீடு உள்ள பகுதி கோபாலபுரம். கோபாலபுரம்.
14. மேலிருந்து கீழ். உங்களுக்கு மிகுந்த டேஷ் கொடுத்து விட்டேன் மன்னிக்கவும். உங்களுக்கு மிகுந்த சிரமம் கொடுத்து விட்டேன் மன்னிக்கவும். சிரமம். 19. இடமிருந்து வலம். சுறுசுறுப்பு எதிர்ச்சொல் சோம்பல், சோம்பேறி என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 17. மேலிருந்து கீழ். பல கடைகள் அமைந்த கட்டடத்தை இப்படி குறிப்பிடுவர். மால். அப்போ சோம்பல். சுறுசுறுப்புக்கு எதிர்ச்சொல் சோம்பல். 11. மேலிருந்து கீழ். அலபாமாவுக்குள் ஒரு பெண்ணின் பெயர். பாமா. 11. இடமிருந்து வலம். ஒரு தலைநகர் ஜெயலலிதா நடித்த ஒரு திரைப்பட பெயர் டேஷ் பேரழகி. பாதாத் பேரழகி. 7. மேலிருந்து கீழ். டேஷ் மரம்தான் கல்லடிப்படும். காய்த்த மரம்தான் கல்லடிப்படும். 18. இடமிருந்து வலம். நாடகம் என்பதிலுள்ள ஒரு பன்மை சொல். நாடகம் என்பதிலுள்ள ஒரு பன்மை சொல் நாம். 16. மேலிருந்து கீழ். பழம். பழம் அப்படின்னா கனி. 16. இடமிருந்து வலம். சாக்ஸோஃபோன் வாசிப்பதில் வித்தகர் டேஷ் கோபால்நாத். கத்ரி கோபால்நாத். kurukezhuthu எல்லாமே எழுதி முடித்தோம். அதோட செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.